தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Rajasthan மாநிலம் ஆல்வாரில் கிறிஸ்தவ மிஷனரிகள் நடத்தும் விடுதியில் கட்டாய மதமாற்றம் நடைபெற்று பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரசு பள்ளியில் படிக்கும் பட்டியல் சமூகத்தினர், பழங்குடியினர் உள்ளிட்ட பல்வேறு சமூகங்களைச் சேர்ந்த சுமார் 60 குழந்தைகள் அந்த மிஷனரி விடுதியில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு உணவு, தங்கும் வசதி உள்ளிட்ட அனைத்தையும் மிஷனரிகள் ஏற்பாடு செய்துள்ளன. ஆனால் பள்ளிக்கு தினமும் அனுப்பாமல் விடுதியிலேயே நீண்ட நாட்கள் தங்க வைக்கும் நிலை குழந்தைகளையும் அவர்களது பெற்றோர்களையும் மதமாற்ற முயற்சித்ததாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதுகுறித்து ஆல்வார் காவல் கண்காணிப்பாளர் சுதீர் சௌத்ரி தெரிவிக்கையில், மதமாற்றம் 15 ஆண்டுகளாக அந்த விடுதியில் நடைபெற்று வருகிறது. மத மாற்றத்திற்கான சிறப்பு பயிற்சியை Chennaiல் உள்ள நிறுவனம் அளித்துள்ளது. ஷோஹான் சிங், அமர்நாத் சிங் என்ற இரு போதகர்கள் குழந்தைகளிடம் பைபிளை படிக்க கட்டாயப்படுத்தி அவர்களை மதம் மாற தூண்டியுள்ளனர். இதுகுறித்து உள்ளூர் மக்கள் போலீசில் புகார் அளித்ததைத் தொடர்ந்து சோஹான் சிங் மற்றும் அம்ரித் சிங் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் Rajasthan சட்டப்பேரவையில் கட்டாய மதமாற்றத்தை தடை செய்யும் மசோதா நிறைவேற்றப்பட்டதை அடுத்து இந்த சம்பவம் மாநிலம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மத சுதந்திரத்தை காக்க அரசாங்கம் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என உள்ளூர் மக்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.